எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். பாருங்க, மணி பத்து மணிக்கே மூட்டு வெயில் அடிக்குது, சரியான வெயில் அடிக்குதுங்க. சரி வாங்க, நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போமா? வா வா வாடா வாடா வாடா, அத்தை ஊமச்சி மய விட மாட்டேன் போ. நீ உன்னை விரட்டினியா வெட்டு இங்கே திண்டா களியே போப்புற வா. அங்கிட்டலாம் ரொம்ப சாரணத்தியாக இருக்குது, அங்கிட்டு போவோம். இந்த மக்காச்சோள காட்டு போமா? வேணாமா? வேணாம் வேணான்றா என்னன்றா ஒரு தெனாவட்டுமாக. இன்றைக்கி நம்ம மக்காச்சோள காட்டுக்கு போகல, ஏன்னா அங்கே ஒன்றும் மேட்ச் இல்லை. நேற்று அடிச்சு காலி வந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம கம்மாக்குள்ளே வந்தாச்சுன்னா குடிவா, அவங்க அம்மா விட்டுறாத, கூட்டத்தை விட்டுறாத. மாதிரி கருவச்சி மகளை எனக்கு ஒரு கொப்பு வளையாம போகக்கூடாது, நீ வந்து தெனா விட்டு விட மாட்டிட்டா. சும்மா ஒரு சின்ன கொப்பு வளைச்சேன், அதுக்கு வேறு அது நாலு மணி நாலு மணி ஒரு சும்மா லைட்டாக ஒரு ஆசைக்கு வளைச்சிங்க, விட மாட்டேன்றா. ஆ அம்பிட்டா அம்பிட்டான் ஆத்தே என்ன விட மாட்டா அவரு. ஏ எல்லாரும் போக விட்டு எனக்கு மட்டும் தனியாக விட்றான். ஒரு இலை கொடுத்தேன், எல்லாரும் வந்துட்டாங்க. இதுக்கு தான் வெயிலுக்கு ஒருத்தர் கொடுக்கக்கூடாது. என்ன மண்டையா பாரு, மண்டை இன்னும் முடி வளராமல் இருக்குது, கொம்பு வளராமல் இருக்கே. ஏ வெட்டு, நேற்று சாப்பிட்ட மக்காச்சோளம் இன்னும் செபிக்காமல் இருக்கா? என்ன காலங்காலத்தில் வந்தோன்னு வெத்தலை ஓட்டுக்கு இருக்க? ஆட வெட்டு தெனா வெட்டு, என்ன வெப்பம் வந்து நல்லா வெத்தலை ஓட்டுக்கு இருக்க? வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. வா மாறு, அவங்க உயிரை கொடுத்து ஓடிக்கிருக்காங்க. நீ இன்னும் போகல, நீ யாரும் மாட்டுற போல. நேற்று வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம குட்டிமா பிள்ளை மூலிக்குட்டி நல்லா இருக்குது. அதை காமிங்க காமிங்க நினைக்கிறீங்க, நிறையா பேர் கேட்டாங்க. நிறையா நேற்றே காமிச்சிருந்தேன். எப்படி இருக்குது? நல்லா கொஞ்சம் வளர்ந்துட்டேன், நல்லா பரவாயில்ல. தண்ணி இன்னும் சீக்கிரமே பதினஞ்சு பன்னெண்டு நாளே தண்ணி குடிச்சு பழகிட்டா. அதே போல் நல்லா இறக்கடிச்சு கரெக்டாக பதினஞ்சு பதினேழு நாளில் இறக்கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு ஏற்ற அரிசி கொலையாக அப்படி இப்படி கொஞ்சமாக கொடுத்தோம். நல்லா வேப்பங்குலை கடிச்சா வேப்பங்குலை கடிச்சு பழகிட்டாங்க. வேப்பங்குலை கடிச்சாலே ஆட்டுக்குட்டி சின்ன பிள்ளையிலே நல்லா டிவார்மிங் பண்ண மாதிரி தான், ஊசி போடவே தேவையில்லை. வேப்பங்குலை நம்ம வீட்டில் இருக்க எல்லா பசங்களும் எவனுமே கடிக்காது, எவனுமே கிடையாதுங்க. கடிக்காத ஒரே ஒருத்தன் தான் இருந்தான். அது யாருன்னா அந்த அந்த ஊமச்சி மகன் தப்பறான் பாரு, அந்த நடுவில் போகிற அவன் தான் இருந்தான். அவனும் கடிச்சு பழகிட்டான். காரணம் பசியில் கொஞ்சமாக தான் கடிச்சு பழகிடுவாங்க. நம்ம டைனோசர் பிள்ளைங்களாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வெட்டு விளாசு வாழுங்க. அதெல்லாம் வேப்பங்குலையெல்லாம் விட்டா பொழந்த கட்டுறாள் ரெண்டு பேரும். நல்லா இளங்குளம் சரி முத்துன குலையெல்லாம் இப்போ தான் கிடைக்கும். முத்துன குலையெல்லாம் நல்லா கடிக்கும். ஏன்னா வேப்பங்குலை கடிச்சு விட்டு பழங்க எப்பயே. நிறையா பேர்லாம் குட்டிக்கு வேப்பங்குலை ஆடு திங்காது திங்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கங்க, எனக்கு தெரிஞ்சு மரத்தை வெட்டி போடுவாங்க, ஒரு ரூபாய் வர மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆடு மேய்க்கிறவங்க அந்த மேய்க்கிறவங்க தான் வருவாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த வேப்பங்குலை கிடைக்காம எத்தனை நாள் கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். கட்டுக்கட்டாக போடுவாங்க. நானாக மூணு கட்டு படிக்க வச்சிருவேங்க. எவ்வளோ கலை சிக்குதோ அப்படியே கீழே ஒரு நல்ல ஒரு துணியை விரித்து அதில் அடிக்க வச்சிருவேன் மெத்தில். கரெக்டாக காய காய நல்லா முறுக்கு மணக்க முறுக்கு முறுக்கு நாள் தும்பாங்க. அது வரைக்கும் மூணு நாள் டெய்லி காலையில் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கட்டி விட்டுருவேன். அப்படி தான் அந்த ஈபிக்காரங்க வந்து வெட்டிட்டு போவாங்க தெருவில் வயிறு வருஷத்தெல்லாம். அதெல்லாம் அப்படியே வெட்டி வெட்டி கொஞ்சம் சும்மா மூணு நாளைக்கு வச்சு ஒரு இந்த போன மாதங்க நல்ல வேப்பங்குலை மனசார தின்ட்டாங்க. ஒரு மூணு நாள் தொடர்ந்து வேப்பங்குலையாக கொடுத்து வெறுக்க விட்டேன். அப்படி தின்ட்டாங்க. காய காய நல்லா காஞ்சி போச்சுன்னு நினச்சுமே அந்த துணியோடு எடுத்து அந்த இலையெல்லாம் தரையில் சேர்ந்ததில்ல, அதனால் துணியோடு எடுத்து மேய்ச்சிட்டு வந்துட்டு சாயந்தரம் நேரம் அதை அப்படியே அப்படியே துணியோடு விரிச்சு விட்டுருவேன். அப்படியே முட்டி போட்டு நல்லா பறக்குவாங்க. அப்படி தான் கொஞ்சமாக பழக்கப்படுத்தேன். இப்போலாம் நல்லா சும்மா வெளுத்து கட்டுவா பழுனுமாங்க. இந்த இந்த முடி எப்படி இருக்குது, சொரட்டை சொரட்டையாக அந்த முடி புழுவு, இதெல்லாம் முடி புழுவு காரணம். நல்லா குட்டி தேறாமல் போகும். இதுக்கு தான் சில பேர் டிவார்மிங் பண்ணுவாங்க, நம்ம சில பேர் வேப்பங்குலையை கட்டி விடுவாங்க. இப்படி இருக்கிறவ இப்படி ஆயிடுவா. இந்த சைனிங் ஆகுதா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைம் டைம் எடுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு நல்லா பூச்சிக்கு அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சியை சாவடிக்கணும்னா வேப்பங்குலை நல்லா கொடுத்துட்டோம்னா கொஞ்சமாக தேர்ந்துருவாளுங்க. நம் நீங்களே கேட்பீங்க, எல்லாரும் திங்குது ஏன் நண்டு மட்டும் ஏன் இப்படி இருக்கா, முடி சொரட்டை சொட்டையாக இருக்குது என்ன கேட்கலாம். அதுக்கு என்னென்னா நண்டு கூட பிறந்தவ நம்ம நெத்தி போட்டு தான். நெத்தி போட்டு சின்ன பிள்ளையிலேருந்து அப்பயே ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாளுங்க. இப்போ திருட்டு பால் குடிச்சு குடிச்சு அந்த புழு Guluvu இருக்காது, அப்போ தான் சைனிங்காக இருப்பாள். ஏன் வளரலன்னு கேட்பீங்க. காரணம் அவங்க அம்மா ஸ்கைஃபாலு, அவளே கொஞ்சம் எப்படி சொல்ல ரொம்ப வளர்த்தியே இல்லை, கட்டை சைஸ் தான் இருந்தா. அதே மாதிரி தாயை போலெல்லாம் இருந்துட்டாங்க. இப்போ நண்டு வந்து என்ன ஏன் இந்த எட்டு மாதம் தாங்க அவளுக்கு நற்கலா, இந்த எட்டு மாதம் தாங்க. இதுக்கு முன்னாடி நல்லா சைனிங்காக தாண்டி நல்லா இருந்தா அவளை. நம்ம ஓனருக்கு அப்படி guluvu குழுவுக்கு அடிக்கடி முழு முடி கொட்டுச்சு. அந்த நாய்க்கு அடிக்கடி முடி கொட்டும். அது ஒரு வரும், ஒரு நோய் கணக்காக வரும். அவள் நாய் பக்கத்தில் அடிக்கடி போய் படுப்பா. அந்த டெய்லி மாடியிலே படுப்பு. மழை காலத்தை விட்டோம், மழை மழை காலத்தை ஃபுல்லாக மாடியிலே நாய் கூட படுத்தனால அந்த நாய்க்கு வர்றது அப்படியே நம்ம ஓனருக்கு வந்து பயவில்லையே நண்டுக்கு வந்துருச்சு. அதுலேருந்து அங்கே அவளுக்கு முடி கொட்டுது. அப்புறம் டாக்டர்கிட்ட காமிச்சோம். அவங்க ஒரு டேப்லெட் மாதிரி கொடுத்தாங்க. கொஞ்சம் முடி பொழுவு கொஞ்சம் சரியாயிருச்சு, நின்றுச்சு. பரவாயில்ல ஏதோ. ஆனால் சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த முடியெல்லாம் மாறிடுச்சுங்க, பரவாயில்ல. வேப்பங்களும் நல்லா தும்பாளுங்க, சும்மா சொல்லக்கூடாது. இந்த அங்கே ஒருத்தி வர ஒரு கச்சா மகன் தான் இங்கே வர்றி, இவன் நல்லா சைனிங்காக இருக்கா. ஏன்னா நல்லா இருந்தா முடி மூஞ்சில மட்டும் அந்த சொரட்டை சரியாக இருக்கா, மற்றதில் இதாக இருக்கா, சைனிங் ஆயிடுவா. இவ்வளோ அந்த சின்ன பிள்ளையிலே நல்லா கட்டிக்கிறாங்க வேப்பங்களை. இப்படி கடிக்கணும், அதான் குட்டி. இந்த பரவாயில்ல பலூனு இவெல்லாம் ஸ்கைஃபால் மூத்த புள்ள தான். இவ இப்படி சைனிங்காக இருக்கா. மூணு குட்டிகளில் இவ்வளோ பிறந்தவெல்லாம் கடைசி கருவாச்சி கண்ணுமே வளர்த்தா நண்டு நண்டு நெத்தி போட்டு அதுக்கப்புறம் க கடைசியில் ஒரு கருவாச்சி மாதிரி இருப்பா ஒருத்தி இருந்தா. மூணு குட்டி பிறந்ததில் நண்டு கூட பிறந்தவங்களுக்கு மொத்தம் மூணு பேர். ஒருத்தி இறந்துட்டா, மீதி ரெண்டு பேர் தான் இப்போ இருக்காளுங்க. மூணு குட்டியை வளர்த்தா கண்ணு வளர்த்தா என்னன்னு தெரில. இந்த இந்த இப்போ அந்த காமிச்சம் பிறந்தா முடி சொட்ட சொட்டியாக இருக்கிறது அவளை. இப்போ பிறந்த ரெண்டு பேரும் இவளுக்கு தான் என்னன்னு தெரில. இவ பால் சரியாக அப்போ இல்லைங்க. ஏன்னா ஒரு காம்பு வந்து மடியில் நோய் எனக்கா வந்து இதாக இருந்துச்சு. ஒரு காம்பு தான் பால் கொடுத்தா அப்போ நம்ம தா பால் கொஞ்சம் வாங்கி புகட்டினோம். அதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சாளுங்க. அதனால தான் என்றைக்குமே தெரிஞ்சுங்க, தாய்ப்பாட்டை குடிக்கிற குட்டி என்றைக்குமே நல்லா சைனிங்காக வளரும். அந்த புழுகுன்ற கீழ் பூச்சி எதுவுமே இருக்காது. குடிக்காத பால் குடிக்காத என்றைக்குமே இந்த முடி தேறாமல் ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கும். அது நம்ம பால் கொடுத்து தேற்றி அதுக்கப்புறம் டிவார்மிங் பண்ணுவாங்க. சில பேர் வேப்பங்களை கட்டி சமாளிப்பாங்க. நான் வேப்பங்களை சின்னதில் கட்டி பழகிடுவேன். எப்படினாலும் தின்றுவாங்க. இந்த கேம்பார் நம்ம பையன் உள்ள கச்சா மகன் வேப்பங்களோட உசுறு நல்லா வளர்ந்துட்டாங்க, நல்லா வளர்ந்துட்டான். இப்போ யார் ஹீட்டில் இருக்கான்டா, நம்ம எங்கே இருக்கான் அவன், நெத்தி போட்டு மகன் இருக்கானே போயிட்டானா வரைக்கும் அவன் ஹீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு சரசு வந்துட்டேன். அப்படி இருக்கணும். ஏன்னா பால் மப்பு பால் மப்பு என் தாய்கிட்ட இருக்கிற நல்லா பால் மப்பு. அது போக நல்லா எறா கடிக்க ஆரம்பிச்சிட்டான். வேப்பங்கொல்லை வெளி மசாலாலாம் போட்டு நல்லா கடிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம டைனோசர் பிள்ளைகளை பார்த்தியா அந்த மாதிரி எந்த முடி சொரட்டை எதுவுமே இல்லை. காரணம் பையே இல்லாமல் இருந்துச்சு. பால் நான் என்ன பால் இருக்காதுன்னு நினச்சிங்க. ஆனால் உள்மடி உம்மச்சி மாதிரி பால் இருக்க மாதிரி கொடுத்து கரெக்டாக ரெண்டு பேரும் ஒன்று போல் வளர்த்து கொடுத்துருக்காளா. சைனிங்காக இருந்துச்சு. முடி எந்த ஏதாவது ஒரு ஒருத்தி வளர்த்தி கம்மி அப்படி இல்லை, கரெக்டாக வளர்த்து கொடுத்துருக்கா. வெட் நம்ம டைனோசரஸு சரஸ் தாங்க. எப்படியே சரசே உன்ன மாதிரியே வளர்த்துருக்கான் பிள்ளையா, பரவாயில்ல. இன்னும் பக்கத்துலேயே வச்சு தான் பக்கத்துலேயே யாரும் எங்கேயும் போயிடாதிரி, மோசமானவங்க எம்பாடுக்கு எங்கிட்டும் தூக்கி விற்று புடுவியா உன்ன பக்கத்துலேயே வச்சிருக்கா பிள்ளைய கூப்பிடுவா. இந்த குட்டி ஈன்ற வரைக்கும் வச்சிருப்பா. அதுக்கப்புறம் முட்டுவான்னு நினைச்சேன், முட்ட மாட்டான். இப்போ ஊமச்சி எனக்கு நினைக்கிறேன். ஊமச்சி இன்னமும் அந்த நம்ம எல்லா பிள்ளைகளும் பேரம்பேத்தி எல்லாத்தையும் ஒன்றா பக்கத்தில் வச்சு கொடுப்பா. அதே மாதிரி தான் எவ்வளோ அப்படித்தான் இருக்கா. நம்ம ஆடுகள்லாம் கழியுதுன்னு சொல்லி ரெண்டு நாள் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், புதுசாக இருந்துச்சுங்க வாழைக்காயை நசுக்கி கொடுத்தா கழிச்சல் நிற்குண்டாங்க. அது போக கொய்யா பழம் க பழமாக இருக்கிறதுக்கு முன்னாடி அதோட இலை கொடுத்தாலும் நசுக்கி கொடுத்தா சரியாகும். கொய்யா பழம் கூட தெரியும். இந்த வாழைக்காய் இதை நான் கேள்விப்பட்டதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் நண்பா, நானும் மற்றவங்களும் சொன்னால் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த கழிச்சலுக்கு தெரியாது. நானே வெயில் காலத்துக்கு முத முத ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலாம் வெயில் காலத்தில் அப்படி ஆடு கறி கழிச்சுன்னா நான் இந்த என்ன பண்ணுவேன்னா மாட்டோட தயிர் இருக்குல்ல அதை நல்லா ஊற்றுவேன். இல்லாட்டினா அஞ்சு ரூபா பண்ணு இருக்குல்ல அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் கழித்து சுடு தண்ணி கொஞ்சம் கொடுப்போம். சுடு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம், பண்ணு கொடுப்போம். அப்படி கொஞ்சம் நேரம் நல்லா கப்புன்னு நிற்கும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழியும், ஒன்றுன்னு ரொம்ப கழியிறதுனா அதுக்கு பிபிஆர் மாதிரி வராத அளவுக்கு அதுக்கப்புறம் டேப்லெட் தான் கொடுப்போம். இப்போ டேப்லெட் வந்துச்சு எல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இது ஒரு நாட்டு வைத்தியமாக இருந்துச்சு, நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி நண்பா சொன்னதுக்கு, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க கண்டிப்பாக. என்னடா அது ஏ அத்தை கோணசை முட்டு மாட்டுருக்கு செல்லா விட்டு வாங்குறா கூறு ஓடுதுங்க. ஏ அத்தை ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த போகுதாங்க, இந்த போகுதா, இங்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு போகுது, அங்கிட்டு ஒரு ஏகப்பட்டது போகுது. அப்போ கோடை இது பார்க்குறா, என்னடா அத்தை துண்டு கொம்பு வச்சு நிற்கிது தெரான்னு பார்க்குறா. அறா அது நண்டு தங்கிட்டு பார்க்குறா, என்ன நம்ம கொம்பு கூட சின்னதாக இருக்கா, அவன் கொம்பு பெரிய கொம்பாக இருக்குன்னு பார்க்குறா. இங்கே இருக்க அப்படி டைனோசர் நிற்கிது. இதை விட ஹைட்டுங்க, ஓப்பனாக சொல்கிறேங்க, இதை விட ஹைட்டாக அந்த கொம்பு வச்ச ஆண்மானு. பெண்மான் வந்து டைனோசர் ஹைட் அளவு இருக்குது. ஆனால் கழுத்து வந்து இது எப்படி நம்ம ஆடுக்கு இப்படி நீண்டு போகுது, அது வந்து அப்படி இல்லை, ஒரு மாதிரி தரை நோக்கி இப்படி கூர்மையாக போகுது, அப்படி இருக்குது. ஆடுக்கு வந்து கொஞ்சம் அப்படி த தூக்கி அப்படி போகுது. மற்ற நம்ம ஆடுகளுக்கெல்லாம் இருக்குது. இம்புட்டு பச்சை இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இவங்க மக்காச்சோள கூடத்தில் நிற்பாங்களா அவங்க. நேற்று நிற்கப்பட்ட பாடு ரெண்டு மணி நேரம் பிடிச்சி நிப்பாட்டி பார்த்தேன், சண்டை ஓட முடியல, அதை பேச பற்றிக்க வந்துட்டேன். ஆனால் ஏதோ கொஞ்சம் ரெண்டு மூணு மக்காச்சோளம் பழசு அதை அடிச்சு காலி பண்ணாங்க. ஆனால் திண்டு எதுவுமே அந்த அளவுக்கு வயிறு ஊதலை, களியில் சேர்ந்துக்கிட்டு இந்த இன்றைக்கி நேற்றுக்கு முந்தா நேற்று கழிஞ்சாங்க, நேற்று களியில், இன்றைக்கும் களியில். பரவாயில்ல, இப்படியே போனால் வயக்காடு போகலாம். ஆனால் நம்ம வயக்காடு போக தேவையில்லை. ஏன்னா அந்த பக்கம் பூ பூவை தான் கடிக்கிறாங்க, இந்த கோரப்புல் பூவை. அதனால் வகுறவங்களுக்கு லேட்டாக நம்புவோம். அதுக்காக இது யாருமே இந்த பக்கம் விடாத கொடி இருக்குது இந்த பக்கம். ஏன்னா நம்ம தான் வந்திருக்கோம். இந்த கொடியில் விட்டு பார்ப்போம். அந்த நெட்டுக்குள்ளே நல்லா கொடி வளர்ந்துருக்கு, செந்தட்டி இருக்குது, நல்லா ரெண்டு மூணு நாலஞ்சு வகை கொலை கம்பு இருக்குங்க. பச்சை பசேன்னு இருக்குது. எதுக்கு எங்கிட்ட விடுவோம், பயவில் கழிஞ்சாலும் பரவாயில்ல சமாளிச்சுக்கிடுவோம். உள்ளே போங்க, எம்புட்டு பச்சை பசேன்னு கிடக்கு.
நல்லா கொடிக்கம்பு ஏறி நல்லா தின்னுங்க. இந்த நெட்டு இந்த நெட்டு அதெல்லாம் நல்லா இருக்குது. டைனோசர் வந்ததுலேருந்து இந்த வாரம் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டா ஒரு ஒரு செந்துட்டி இருக்குது. உள்ளே போக முடியாது, இதுக்குள்ளே போக முடியாது. இந்த பாதையெல்லாம் அழகான பாதை இருந்துச்சு, உள்ளே போக முடியாது. ஆடு வேண்டாம் உள்ளே போகும், மனுஷன் நம்ம போக முடியாது. இதான் நம்ம கச்சா கடிக்கிறா ஒரு நல்ல கொடி. ஆனால் தலை தலை தான் கடிக்கிறா. ஏன்னா இன்னும் பச்சையாக இருக்குது, புழு இருக்கும். ஆனால் கடிக்க கடிக்க கழிவு வாழுக. இன்னும் கொஞ்ச நாளாக முத்த போட்ட பின்னாடி இந்த கொடியில் இழுத்து போடணுங்க. தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சுங்க. எம்புட்டு இருந்துச்சு தண்ணி, ஊரணி தண்ணி நல்லா குறைஞ்சி வச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி குறைஞ்சிக்கிட்டே போகுது. அங்கே இருந்துச்சுங்க தண்ணி அப்படியே குறைஞ்சி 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 இங்கே வந்துருச்சு. இங்கிட்ட அந்த மொட்டை கணத்தில் தண்ணி குறைஞ்சிச்சு, இந்த பக்கம் குறைச்சிச்சுங்க தண்ணி. இவ்வளோ சீக்கிரம் குறையும். எப்பயுமே இந்த ஊரில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். அந்த விட்ட என்னன்னு தெரில, நல்லா வெயில் வேறு அடிக்குது வேறு. இந்த ஊர்னில் தான் பன்னியை வந்து அதிகமாக படுத்து உழப்புது. அதான் தண்ணியை பார்த்தா கலங்கியிருக்கு. இன்னும் தண்ணி சரியாக ஆகவே இல்லை. அந்த மொட்டை கிணறு தண்ணி தான் நல்லா இருக்குது. அது ஒரு சின்ன கிணறு, இதெல்லாம் கலங்கி போச்சு. நம்ம ஸ்கைஃபாலு, அது போக தெனாவட்டு, டைனோசரு, இந்த இருக்கால டைனோசரு, நம்ம கெடா, ஊமச்சி, ஊமச்சி பிள்ளைய எல்லாம் அவரும் இன்றைக்கி சரியாக மேய மாட்டாங்க. காரணம் என்னென்னா, பதைவலைக்கு காலையில் இன்றைக்கி பலாப்பழம் சொல்ல இருக்குல்ல, ஒரு பழத்தை வாங்கி அந்த சொலையை மட்டும் பழத்தமெல்லாம் எடுத்துகிட்டு மீதி இருக்க அந்த சக்கை எல்லாமே இருக்குல்ல, பையன் ஆட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்தேன். ஆறு பேர்த்துக்கு கொடுத்து நல்லா திண்டாங்க இன்றைக்கி. நல்லா பயவில்லை கெடாவும் எட்டையாவரம் ஆடு தான் திட்டுச்சு. தெனாவட்டு கொஞ்சம் திண்டா, ஸ்கைபால் கூட நார்மலாக திண்டா. உமிச்சி உமிச்சி பிள்ளைகளாக இருந்தால் அவ்வளோ நல்லா திண்டா இன்றைக்கி நல்லா. இவெல்லாம் சும்மா விட்டு விளாசினியா நல்லா திண்டேன். என்கிட்ட பரவாயில்ல, ஒன்று விடாமல் தின்ட்டேன். அந்த பலா கொட்டையை எடுத்துருவோம், பலா கொட்டையை எடுத்து அவிச்சிக்கிருவோம். அது போக அந்த சொலையை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிருவோம். மீதி இருக்க எல்லாம் பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தேன். நல்லா ஏதோ கொஞ்சம் வீட்டிலேயே சாப்பிட்டதுனால இங்கே வந்து காலையிலேருந்து கொஞ்சம் மேயாமல் இருந்தாங்க. இப்போ தான் இனிமேல் தான் மேய்வாங்க. ஏன்னா பரவாயில்ல, இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் காக்கல அளவு நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா காலையில் ஒரு திண்டு வயிறு தண்ணியை குடிச்சு விட்டு நடக்க மாட்டாப்புல இருந்தா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம வடக்குமட்டி ராமசாமி ரிக்கிப்பாண்டி தின்னவே மாட்டேன்ட்டாங்க, ஏன்னே தெரில. இவன் நார்மலாக தான் திண்டா. எனக்கு அதுக்கு மேலே முடியாதா, பாடி தாங்காதரா, நடக்க முடியாதா, இதுவே போகும்டான்ட்டாங்க. தண்ணியை குடிச்சு விட்டா. என்னான்னு தெரியல, நண்டு எப்போ பார்த்தாலும் இந்த பக்கம் தான் கூட்டு வந்துடுறா. இன்றைக்கி கூட்டு வந்துட்டான். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி. நேற்று ஸ்கைபால் கொடுத்தா, முந்தானத்து நண்டு கொடுத்தா, இன்றைக்கி நண்டு கூட்டு வந்துட்டேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் பச்சை இருக்குது, தண்ணி இருக்குது, குடிக்க நம்மளால் சாப்பிட கரெக்டாக இருக்குது. இங்கே ஒருத்தி என்னன்னு தெரில, விழுந்துடாதீ தண்ணிக்குள்ளே, விழுந்தாய்ஸ் வாய்ஸ் தண்ணிக்குள்ளே விழுந்துடா. ஒரு கால் மாட்டிக்கிச்சு. யாத்த யாத்த எடுத்துட்டா எடுத்துட்டா பார்த்து வா உள்ளே எப்படி இதெல்லாம் மோசமாக முடியும். ஆத்தாடி ஆத்த விழுந்துடாதீ, நீ வாட்டுக்கு ஆட நடுத்தரு நண்டே. சரி பழுன் பாய்ஸே வா வா, ரிவல்ஸ் கீரை போட்டு வா வா வா. இங்கே வர்றி, இந்தா இந்தா இங்கே வர்றி, இந்தா வேணுமாடி, இங்கே வர்றி, இந்தா நீ உனக்கு வேணுமா, உனக்கு த உனக்கு பார்த்தனே அவன் வந்துருவா. இரு வர்றேன், இந்தா இந்தோ எட்டுமா உனக்கு, இந்தா வாடி வாடி, வந்துட்டா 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 வந்துட்டா. ஏ இருடா நானும் வரேன்டா. இதுக்கு இந்த போகிறா கச்சாமானே இருடா, எட்டு தின்னுவா. ஆ அவன் எப்படி ஏறா, அவர் ஏறு, ஆ அப்படியே தின்னு நல்லா நில்லு. ஆ ஆ விழுந்துடாதரா விழுந்துடாதரா. நான் வரேன் இரு வரேன், இங்கிட்டு வரேன். இந்த இருக்கு அந்த ஒரு இலை அவ்வளோ டேஸ்ட்டு. உங்கள் ரெண்டு பேரும் பின்னாடியே திடுறாங்கப்பா. இந்த டேஸ்ட் அப்படி எப்படி இருக்குன்னு தெரியல, இனிக்குதா துவக்க தான் தெரில, என்ன வகையான டேஸ்ட்னே தெரில. ஆடுக்கு இந்த ஏனண்டா உசுராக இருக்காங்க. எம்புட்டு மேட்ச் இருக்குது. இந்த தெனாவட்டம் எங்கே போகிறோம், திருசா பின்னாடி வரா. சரி இவ தான் வரான்ல இருப்பல, நம்ம கச்சா வர்றா.
எல்லாம் அதுக்கு பின்னாடி பாருங்க, அந்த பக்கம் வருது பாருங்க. ரிக்கி பாண்டி தெனாவட்டு பிள்ளை எங்கிட்டு பைக்கில் வருது, கச்சா பிள்ளை எல்லாம் தெனாவட்டு பரம்பரை மட்டும் வருது. ரொம்ப பாசம் தெனாவட்டுக்கு இருக்குது. ஏன்னா தெனாவட்டு பால் வந்து ரொம்ப பாசமான பால். ஸ்கை பால் வந்து உருவத்தில் ரொம்ப பாசமாக இருப்பாள். இப்போ பாலில் பாசம் இருக்கும், ஆனால் பாசம் காட்ட மாட்டேன். இதை குட்டியா பால் கொடுப்பா, அந்த பால் டேஸ்ட்டுக்கே அவங்க பய பிள்ளைங்க எல்லாரும் பாசம் ஆயிட்டாங்க. நிறையா ஒரு கச்சாம்பங்க தெனாவட்டு பேரன் பேரா பேரா அவன் வந்து அவள் வந்து உங்கள் அம்மா, அம்மா மைக்கிளோட அம்மா. அது ரிக்கி பாண்டி தெனாவட்டோட பிள்ளை, அவளுக்கு திரிசா ஒன்றா பிறந்தது. எல்லாம் தெனாவட்டுக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறந்திருக்காரு. ஓய் மேய்வாங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா பின்னாடி தெரியும் அந்த இந்த திரிசா அவளை அடிக்க போகிறடி திரிசா, உன்னை அடிக்க போட்டி உங்கள் அம்மா எங்கள் உங்கள் அம்மா நிம்மதியாக இருக்க மாட்டேட்டா. ரிக்கி பாண்டி நீயும் பாடா, என்ன உங்கள் அம்மா எங்கிட்ட கடத்தி போயிடுவாங்களா திரிசா. ஏய் திரிசா என்ன உங்கள் அம்மா பின்னாடியே திருற, மேய் இருந்து என்னமே கிடையாதா? மண்டையாலையும் பார் நல்லா. அடுத்து தானே வந்து இந்த வேணும் தான் திங்க மாட்டேன், பெரு பெரு தின்னுண்ணா கரு கருக்கு கடிச்சுண்ணே வரேன் அப்படி அடிக்கணும். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. தெங்க ஒரு வருது, அடுத்து இது ஒரு, அடுத்து தெனா விட்டு இது ஒரு தெனா விட்டு, இது தெனா விட்டு குற பிள்ளை. இதில் ஒருத்தியே ஒருத்தி தாங்க உங்கள் அம்மாக்கிட்டே வராதவ, இவ கூட பிறந்தவ. அவள் ஒருத்தி தான் ஒட்டைய மாட்டேன்றா. யா என்கிட்டே வரமாட்டா, இதுக்கிட்டே வரமாட்டா. அவளாக போய் மேய்ஞ்சிட்டு வருவா. அவளை ஆளவே காணோம். இங்கே ஒரு மானு தெரியுதுங்க. என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்க்குறேன். இந்த போகுது அந்த அன்றைக்கி தான் அந்த போகுதா, அந்த போகுது. இது ஒரு காலை தனியாக ரெண்டாக தெரிஞ்சது. இது ஒரு குட்டி, ரெண்டு மூணு தனியாக தெரியுதுங்க. என்னாண்டே தெரில. அந்த போகுது அந்த குட்டி அந்த அன்றைக்கி தான் இதாங்க அதோட குட்டி. நான் தான் சொன்னேன்ல என்னடான்னு பார்க்குறேன். இது ரெண்டு கூட தனியாக இருக்குன்னா அது தனி தெளிச்சு விட்டாங்க போல. போயிடுச்சா? அந்த போயிடுச்சு. என்னாண்டே தெரில. யார் எந்த வந்து அங்கே வருங்க நிறையா போகுதுங்க. ஏய் எங்கிட்ட இருந்துடா வந்தீங்க? இல்லை வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்கிட்ட வர்றாங்க நீங்கள்? சருன்னு வர்றாங்க போகிறாங்க. என்னங்க நடக்குதுங்க? ஏய் எங்க இருந்துடா வர்றீங்க? வர்றாங்க குடுக்குறு ஓடி போச்சு. ஆளை பார்த்துட்டு ஏய் அவன் தாண்டாவே, ஏய் இவன் தாண்டி அவன், ஓடு ஓடு ஓடி போச்சு. கரெக்டாக போனால் எடுக்க போட்டு ஆயில் ஐஸ் குறைய போய் போட்டா எடுக்க போட்டு ஓடி போச்சு. நம்ம நெத்தி போட்டு பார்த்தா கால் தூக்கி பார்த்தா ஆறுது இவங்க தான் அவன் அங்கேருந்து பார்த்துட்டா. நம்ம கோடேஸ்னா பார்த்தா ஓடி இருப்பான். கோடேஸ் பயந்துட்டா. என்னடா திட்டி கொம்பு இருக்கே காலையிலே பார்த்து பயந்துட்டான். எல்லாம் எங்கே இருக்கா? நீ மட்டும் தான் எங்கே இருக்க? எல்லாம் உள்ளே போயிட்டாங்களா? நானும் அப்போ வந்து பார்க்கல, எங்கிட்டு போயிட்டேன்னு தெரியல. நானும் கொஞ்ச நேரம் இதவே பார்த்துக்கிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. என்னமோ வடக்கு பக்கம் நல்லா மழை இறங்கியிருக்குங்க. லைட்டாக இடி குமுறு சத்தம் கேட்குது. மழை என்னன்னு தெரில. ஆனால் நமக்கு வராது. ஆனால் அங்கிட்டு வடக்கு பக்கம் எங்கிட்டாவது பெய்யும். பெரிய குளம் அந்த பக்கம் சைடில் தான் நல்லா மழை வந்தாலும் பெய்யும். கிட்ட வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் மேகம் ஏறுது. இடியமீன் மழை இருக்குன்னு சொன்னாப்லன்னு தெரில. நானும் சரியாக இருக்குல்ல குமுறுதா? இப்போ இங்கிட்டு தெக்க குமுறுதுங்க. நல்லா கருமேகம் ஏறுது. சொல்ல முடியாது, எந்த மழை வரலாம். இந்த மழை வந்து காற்றோட ஆடி காற்றோட தள்ளி போயிடும். காற்று வேறு நின்று மூணு நாள் ஆச்சு. என்னன்னு தெரில, ரெண்டு நாள் ஆச்சு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக ஆடி காற்று அடிக்குது, அப்போ கப்பு நண்டுக்குச்சு. என்ன அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறீங்க? என்ன டயம் இருக்குது? திரும்ப திரும்ப திரும்ப. அதுக்குள்ளே மணி இன்னும் அஞ்சு மணி ஆகலையே, கரெக்டாக கிளம்பிடுறாங்கப்பா. இன்னும் மணி அடிக்கலடா, கிளம்பிட்டாங்க. ஒரு டைனோசர் முதலாக இருக்குது கச்சா. அதை விட திரும்ப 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 திரும்ப. என்ன டயம் டயம் இருக்குது இருக்குது இல்லை. அதுக்குள்ளே என்ன அவசரம் இல்லை. ஏய் சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி நீ அதை விட. இப்போ ஒரு கமெண்ட் பார்த்தேன். அது என்னென்னா ஒரு நண்பரோட ஆடு, பெரிய ஆடு, சினை ஆடு வலிப்பு வந்து இறந்து வச்சான். ஏன்னா வலிப்பில் ஏகப்பட்ட வலிப்பு இருக்குது. அது என்ன வலிப்புன்னு சொல்ல முடியாது. வெயிலுக்கு ஒரு வலிப்பு வரும், முக்கால்வாசி கொடி ஆடுக்கு வருன்னுவாங்க. மற்ற பள்ளி ஆடுக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் அது போக வேறு என்ன வலிப்புண்டா, பழைய தண்ணியை குடித்தா, ரொம்ப ரொம்ப பழைய தண்ணியை குடித்தா வலிப்பு வரும்னாங்க. அது என்ன வலிப்புன்னு சரியாக சொல்லலை. ஆனால் வலிப்பு வந்து தான் இறந்துச்சுன்றாங்க. ஆடுகளாக வலிப்பு வருதாங்க மொதல். அது ஒரு ஹார்ட் அட்டாக்காக வரும். அதிகமாக மேய்ஞ்சாலும் வலிப்பு வரும். தண்ணி கிண்ணி மாற்றி பழைய தண்ணி இதை குடித்தாலும் வலிப்பு வரும்னு சொல்லுவாங்க. இது என்ன மாதிரின்னு தெரில எனக்கு. இப்போ தான் பார்த்தேன், நானும் அதான் சொல்லணும்னு நினச்சேன். நல்லா பெரிய ஆடுன்னாங்க. இந்த வலிப்பு வந்தாலே கஷ்டந்தாங்க கட்டுப்படுத்துறது. அது என்ன வலி, ஏகப்பட்ட வலிப்பு இருக்குங்க. யாராவது ஏதாவது வலிப்பு பற்றி ஏதாவது சொன்னீங்கன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சுக்க. ஏன்னா வலிப்பு பற்றி எனக்கே கொஞ்சம் தான் தெரியும், ரொம்ப தெரியுது. அது ஏகப்பட்ட வலிப்பு இருக்குண்டாங்க. ஒவ்வொரு வலிப்பும் கஷ்டந்தாங்க, உயிர் பழைக்காதுன்றாங்க. ஹாய் ஹா ஹா, எதுக்கு சண்டை வர்றீங்க? என்னாச்சு? சொத்து சகராரா? போங்க போ, my my ஓ ஓ, நீ தனியாக போ, நீ தனியாக இருக்க போ. ஹாய் ஹாய், என்ன சண்டை ஓடு, திரும்ப நீ அதை விட்டு இது போறியா, நீ போ, ஓடு வேண்டாம். சரி நண்பா, இந்த வீடியோவை தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா ஒரே இருட்டாக இருக்குது, மழை வருமா என்னான்னு தெரில. வந்தாலும் வரலாம், வராமட்டி கூட போகலாம், காத்தடிக்காமல் தானே இருக்குது. அதனால் பிடிச்சது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாய். ஓகே, பாய் பாய். வாங்க, சாரவளை போகுது, மழை வரப்போகுது. ஓடியா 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 வா, தண்ணியை குடிய குடிச்சிக்க. மழை நல்லா வந்துருச்சு. ஓடியா பலூனே, மழை வந்துருக்கு, எல்லாரும் உள்ளே வாங்கடா வாங்கடா வாங்கடா. மழை வந்துருச்சு, நல்லா வந்துருச்சுங்க. மழை ஏறிச்சு, ஒரு பிடி பிடிச்சிருச்சு.